He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் S K. T twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. இதில் சூப்பர் எயிட் போட்டிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நேற்று நடந்த ஒரு போட்டியில் ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் அசால்ட்டாக தட்டி தூக்கியிருக்காங்க. ஒரு வலிமையான டீம், அதுவும் ஆஸ்திரேலியா ஒரு கத்துக்குட்டி அணிகிட்ட தோக்குறது வந்து அவ்வளோ ஆனந்தமாக இருக்குங்க. அது நமக்கு மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியா எவன்கிட்ட தோத்தாலும் அது வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஆப்கானிஸ்தான் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து சேசிங் பண்ண ஆஸ்திரேலியா நூற்றி இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி இருபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிருக்கிறாங்க. ஹிஸ்ட்ரியில் ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான்கிட்ட வேர்ல்டு கப்பில் தோக்குறது இதுதான் முதல் முறை. அப்போ ஆப்கானிஸ்தானோட செலிப்ரேஷன் மோடு எப்படி இருக்கும், வேற லெவலுங்க. ஆஸ்திரேலியா தோத்ததுக்கு மெயினாக ஒரு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய ஃபீல்டிங் தான். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சரியான சொதப்பல். ஏழு கேட்ச் மிஸ்ஸு, நாலு ரன் அவுட் மிஸ், இப்படிலாம் பண்ணுனா எப்படி போட்டியோட ரிசல்ட் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்ப முடியும். இந்த ஆப்கானிஸ்தான் நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்த போட்டியில் தொண்ணூறு ரன்னுக்கே ஏழு விக்கெட் போயிடும் ஆஸ்திரேலியாவுக்கு. அதுக்கு பிறகு அடிக்க வேண்டிய ஸ்கோர் நூற்றி எண்பதுக்கு மேலே இருக்கும். ஒரே ஆள் மேக்ஸ்வெல் நின்று இரநூறு ரன்கள் அடித்து அசால்ட்டாக வந்து ஆப்கானிஸ்தானை ஜெயிப்பாங்க. அப்போ வந்து ஆப் ஆஸ்திரேலியாவுடைய அந்த மன வலிமை வந்து பெருசாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா கன்ஃபார்மாக தோல்வியை நோக்கி போன நிலையில் மேக்ஸ்வெல் நின்று, இப்படிக்கும் மேக்ஸ்வெல்ல காலில் அடிபட்டு நொண்டிக்கிட்டே நின்று இரநூறு ரன்களுக்கு மேலே அடித்து ஜெயிக்க பார்ப்பல. இப்போ ஆஸ்திரேலியா எப்படிப்பட்ட டீமு, எந்த கண்டிஷன்லையும் எந்த சூழ்நிலையும் அவங்க வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு இருந்த ஒரு அணியை அந்த வேர்ல்டு கப் தோல்விக்கு பதிலடியாக இந்த போட்டியில் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போவும் மேக்ஸ்வெல் அதே போலவே இந்த போட்டியை மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கினாப்புல. ஃபிஃப்டிலாம் அடித்து ஒரு பக்கம் அடித்து பற கொடுத்துருந்தாப்புல. கடைசியாக ஐம்பது ரன் மேலே ஆடி அவுட்டாக மேக்ஸ்வெல் அவுட் ஆனோன்னா அடுத்தடுத்து டெய்லண்டர் அவுட்டாக அவங்களோட இன்னிங்ஸ் வந்து முடிவுக்கு வந்தது. இந்த ஆப்கானிஸ்தானோட வெற்றிக்கு வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் வந்து இந்தியாவுடைய அஜய் ஜடேஜா வந்து ஆலோசகராக போட்டிருந்தாங்க. பேட்டிங் ஆலோசகராக போட்டு ஃபாலோ பண்ணாங்க. அதுவும் வந்து ஓரளவு பலன் கொடுத்துச்சு. ஆனால் இந்த முறை பிராவோவை வந்து ஆலோசகராக நியமனம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பெரிய ஒரு பாசிட்டிவாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த வெற்றி பவுலர்களால் தான் கிடச்சிருக்குது. பிராவோவும் அப்பப்போ ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல.
சூப்பராக வந்து பவுலிங்கில் கலக்கி இந்த வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தலக்கணம்னே சொல்லலாம். ரொம்ப அசால்ட்டாக வந்து எடுத்துக்கிட்டாங்க எதை ஆப்கானிஸ்தான். இப்படிக்கும் வந்து பவுலர் வந்து ஸ்டார்க் வந்து எப்படிப்பட்ட bowler, number one bowler. I P L எல்லாம் மனுஷன் ஃபைனலில் போடுவான் பாருங்கள், இந்த ஹெட்டுக்கு ஒரு டெலிவரி போடுவான் பாருங்கள், அந்த மாதிரி பால்லாம் எவனாலையும் போட முடியாது. அப்படி மின்னல் வேறு அப்படி பால் டேர்ன் ஆகி ஸ்டிக்கை அடிச்சு தூக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாம்பியன் பவுலரை உட்கார வச்சுருக்காங்க, பெஞ்சில் உட்கார வச்சுருக்காங்க. சரி, ஆப்கானிஸ்தானே ஆப்கானிஸ்தான் தானே அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக நினச்சிட்டாங்க. இப்போ ஸ்டார்க் இருந்திருந்தால் நிலைமையே வேறு இருந்திருக்கும். இதில் இருந்து ஆஸ்திரேலியா நிச்சயமாக பாடம் கற்றுக்கிட்டு இருப்பாங்க, யாரையும் அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. கடந்த ரெண்டு வருஷமாக ஆப்கானிஸ்தானுக்கு வந்து டூர் போக வேண்டியது ஆஸ்திரேலியா. வாரம் வாரம் கடத்தி ரெண்டு வருஷமாக போகலை. காரணம், அவங்க ஒரு லோக்கல் டீம் தானே, அங்கே போய் என்ன ஆடி என்ன பெருசாக நமக்கு ஆக போகுது அப்படிங்கிற ஒரு தலக்கணமும் இதில் சேர்ந்துருக்கு. ஆனால் இன்றைக்கி நேற்று வாங்கின அடி இதை எல்லாத்தையும் கண்டிப்பாக மாற்ற செய்யும். இனிமேல் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்கானிஸ்தான் யாராவது டீமை ஜெயிச்சாங்கன்னா அதை நம்ம அப்செட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அப்செட் அப்படிங்கிறதுனா எதிர்பாராத வெற்றி அப்படின்னு அர்த்தம். ஆனால் ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வலிமையான அணிகள் என்னென்ன இருக்குதோ எந்த அணியையும் ஜெயிக்கக்கூடிய எபிலிட்டி அவங்ககிட்ட இருக்குது. அதனால் அதை அப்செட்னு இனிமேல் சொல்ல முடியாது. இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மாதிரியான ஒரு வலிமையான ஒரு டீமாக ஆப்கானிஸ்தான் உருவெடுத்துட்டாங்க. இனிமேல் பெரிய அணிகளை அடித்தா நம்ம வந்து அதை பெருசாக எடுக்க தேவையில்லை, வழக்கமான வெற்றியாகவே அதை கருதணும் அப்படிங்கிறது என்னோட வந்து ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கு என்ன வருமோ அதை வந்து சரியாக செஞ்சு இந்த போட்டியை ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்டெயின் கூட சூப்பராக சொல்லியிருப்பாப்புல, யார் தென்னாப்பிரிக்காவோட வேகப்பந்து வீச்சாளர், முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாப்புல. உங்களுக்கு வந்து குண்டும் குழியுமா இருக்கிற ரோட்டில் வந்து ஃபெராரி மாதிரியான கார் வந்து பயன்படாது. அந்த குண்டும் குழிக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு வீலை செட் பண்ணி அந்த மாதிரியான கார்களில் தான் போக முடியும். அதைத்தான் ஆப்கானிஸ்தான் செஞ்சுருக்காங்க. நமக்கு எது வருமோ அதை சரியாக செஞ்சு இந்த வெற்றியை பெற்றிருக்காங்கன்னு சொல்லி ஸ்டெயின் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். உண்மையாகவே இந்த வெற்றி ஆப்கானிஸ்தானுக்கு வந்து ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுத்துருக்குதும். இப்போ ஆல்ரெடி எப்படி பாயிண்ட் டேபிள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்தியா ஆஸ்திரேலியா தான் இதில் போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ஆப்கானிஸ்தான் போகிற போக்கில் ஆஸ்திரேலியா தட்டிட்டான். இப்போ என்னாச்சு அப்படின்னா, ஆஸ்திரேலியா இந்தியாட்ட தோத்தா ஆஸ்திரேலியாவுடைய வாய்ப்பு வந்து வெகுவாக குறைஞ்சிரும். அதே நேரம் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை கொஞ்சம் ரன் ரேட் வித்தியாசத்தில் அடித்தா ஆப்கானிஸ்தான் அரையிறுதி வாய்ப்பை பெறுவாங்க. இதில் ஆப்கானிஸ்தானுக்கு இன்னொரு கூடுதல் பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியா இந்தியா மேட்ச் இன்னைக்கு முடிஞ்சிடும். இன்னைக்கு முடிஞ்சு இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பங்களாதேஷை பங்களாதேஷ் இத்தனை ரன் அடித்தாங்க அப்படின்னா இத்தனை ஓவர்களுக்குள்ளே ஆப்கானிஸ்தான் அடிக்கணும். இல்லை ஆப்கானிஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா இத்தனை ரன்னுக்குள்ளே பங்களாதேஷை சுருட்டணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து ஆப்கானிஸ்தானுக்கு கிடச்சிரும். இது ஒரு பெரிய பாசிட்டிவ். ஏன்னா அந்த மாதிரி பண்ணுனா நம்ம உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் உண்மையாகவே தங்கள்கிட்ட உள்ள ஒரு சிறந்த திறமையை வெளிப்படுத்துவாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு அரையிறுதிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆஸ்திரேலியா இந்தியாட்ட தோத்துட்டா ஆல்மோஸ்ட் அவங்களுடைய வாய்ப்பு வந்து மங்கி போச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை எவனுமே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி ஆஸ்திரேலியா இந்தியா மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் வந்து ரொம்பவே முக்கியமான மேட்சாக ஆஸ்திரேலியாவுக்கு இருக்குது. இதில் தோத்தாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்களுடைய உலகக்கோப்பை தொடர் வந்து பயணம் வந்து முடிவுக்கு வந்துடும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.